இந்தியாவின் ஏவுகணை பெண் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை டெஸ்ஸி தாமஸ். அமைதியின் நாயகன் என்று அழைக்கப்படும் முன்னாள் இந்திய பிரதமர் யார்? விடை லால் பகதூர் சாஸ்திரி. தமிழக கவர்னர் வசிக்கும் இல்லத்தின் பெயர் என்ன? விடை ராஜ்பவன். தமிழ்நாட்டின் மாநில பழமாக அங்கீகரிக்கப்பட்ட பழம் எது? விடை பலாப்பழம். இந்தியாவின் கருப்பு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை கொல்கத்தா. திருக்குறள் முதன்முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட அயல்நாட்டு மொழி எது? விடை லத்தீன். நோபல் பரிசும் பாரத ரத்னா விருதும் பெற்ற முதல் இந்தியர் யார்? விடை சர் சி வி ராமன். இந்திய நாடாளுமன்றத்தின் கீழ் சபை எது? விடை லோக்சபா. கராத்தே கற்றுக்கொள்பவர்களுக்கு முதன்முதலில் வழங்கப்படும் பெல்ட்டின் நிறம் என்ன? விடை வெள்ளை. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய நடிகர் யார்? விடை எம்ஜிஆர் அல்லது எம்ஜி ராமச்சந்திரன். ஆஸ்டராய்டு பெல்ட் எனப்படும் சிறுகோள் பட்டை எந்த இரு கோள்களுக்கு இடையில் உள்ளது? விடை செவ்வாய் மற்றும் வியாழன். உலகிலேயே அதிக எரிமலைகள் உள்ள நாடு எது? விடை இந்தோனேசியா. உலகிலேயே அதிக அளவில் சினிமா தயாரிக்கும் நாடு எது? விடை இந்தியா. இந்தியாவின் தேசிய கீதம் முதன்முதலில் எங்கு பாடப்பட்டது? விடை கொல்கத்தா. சீக்கியர்களின் முதல் குரு யார்?
விடை குருநானக். கதக் என்பது எந்த இந்திய மாநிலத்தின் பாரம்பரிய நடன வடிவமாகும்? விடை உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் சூரியன் முதலில் உதிக்கும் மாநிலம் எது? விடை அருணாச்சல பிரதேசம். இந்தியாவில் சூரியகாந்தி அதிக அளவில் விளையும் மாநிலம் எது? விடை கர்நாடகா. மகாத்மா காந்தி பிறந்த இடம் எது? விடை போர்பந்தர், குஜராத். இந்திய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை ஐந்து ஆண்டுகள். தெஹ்ரி அணை இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை உத்தரகண்ட். குச்சிப்புடி எந்த இந்திய மாநிலத்தின் பாரம்பரிய நடன வடிவமாகும்? விடை ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் ஏவுகணை எது? விடை பிருத்திவி ஏவுகணை. ஒடிசாவின் அதிகாரப்பூர்வ மொழி என்ன? விடை ஒடியா. இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்தியாவில் நிலக்கடலை அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? விடை குஜராத். கோனார்க் சூரிய கோவில் எந்த இந்திய மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஒடிசா. ஆங்கிலம் எந்த இந்திய மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ மொழி? விடை நாகாலாந்து. இந்தியாவின் தேசிய நடன வடிவம் எது? சரியான விடை பரதநாட்டியம்.